இந்த பாரு, இங்கே பாரு, இங்கே பக்கத்தில் வந்து இதா இங்கே பாரு. ம் அப்படியே வந்துக்க வந்துக்க பக்கத்தில் போயிட்டு
அப்படியே அவரு
உதறி விட்டுருங்க, உதறி விட்டுருங்க.
தள்ளு சுட.
எடுத்து மீனை உதறி விடுங்க.
இருங்க இருங்க, அவங்க போகுது.
இல்லை ஏதோ மாட்டி இருக்குதே நிறையா.
இல்லை புடுங்கிட்டு போயிட்டு
அதே கொஞ்சம் கண்ணி இதாக போச்சுண்ணா. அதே போட்டுக்கல இருந்தா
இல்லை, இங்கே ரெண்டு மூணு மாடி
ஓ பஸ்ஸு அங்கே அங்கே விழுகிறது.
இல்லை, இங்கே ரெண்டு மூணு மாடி மேலே.
இந்தா இங்கே எங்கே விழுந்துச்சு? இருந்தா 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 இருந்தா
இது என்ன இது இது என்ன பெருசு இருக்குது?
ஆ எங்கே நல்லா விரிச்சு காட்டினா ரக்கையோட முள்ளோட.
என்ன பெருசு இருக்குது? இந்தா என்ன பெருசு?
ஆ
இதை விட பெருசு இருக்கு.
இதோட பெருசுல சிக்கிரி
ஆ
ஆ
தம்பி, நழுவி சிக்கி.
ஆ ஓகே
இந்த அங்கே ஒன்று, இது அங்கே அதான்
இதெல்லாம் குட்டிய.
போடணும், இங்கே போடணும்.
தம்பி, டேய் உள்ள போகுது.
இதாங்க ஒன்று தள்ளிட்டு போகுது. போடணும், ஒட்டுக்கா போடணும்.
வெள்ளத்தில் பேருந்து
ஹைப்ரிட் ஜிலேபின்னு அது பூராமே வரணும். அப்படியே எடுத்துட்டு வரணும்.
அங்கே போனால் பிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அங்கே வேற இல்லை. அப்படி இவ்வளோ தூரம் கேட் நம்பர் வாங்கி வச்ச அப்புறம்
இல்லை இல்லை, இந்த இந்த குழியில பிடிக்கல.
ஆ அதையும் செக் பண்ணலாம்.
ஆ இந்த குழிய.
ஆ
அது
ஆ
என்ன வலையில் இருந்ததா?
இல்லை, தண்ணியிலிருந்து மேலே வந்தது. தண்ணி இருக்கான்னு வேகமாக வந்தது, மேற்கே வந்துருச்சது.
இப்போ அங்கேருந்து இது வரைக்கும் இழுத்துட்டு வந்ததுக்கு நம்மளுக்கு ஒரு பத்து மீன் கிடச்சிருக்குமா?
ஆ
பத்து பக்கம் இருக்கு பாருங்க. ஒரே ரவுண்டு ஒரு பத்து மீன். ம் கடைசியாக பாப்பா ஆறு ஆறு எவ்வளோ பிடிச்சிருக்கோம்னு. ஏன்னா கொஞ்சம் என்ன வலையில் சிக்கிச்சிருந்தாச்சுன்னா பிடிச்சிக்கலாம். நீங்கள் வாங்கண்ணா, நீங்கள் வாங்கண்ணா. உங்கள் மேலே போயிட்டாங்க, நீங்கள் வாங்க. நீங்கள் கீழே வாங்க, அவங்க மேலே போகிறாங்க. எங்கே எங்கண்ணா? இங்கே பாருங்க, இங்கே மீன் மேலே ஏறிட்டு இருக்கு பாருங்க. இது என்ன இது என்ன பின்னாடி போயிட்டு நான் பிடிச்சிட்டேண்ணா பிடிச்சிட்டேண்ணா பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேண்ணா பிடிச்சிட்டேன் பாருங்க. சேத்துலேயே மேலே ஏறிட்டு இருக்குது ஜிலேபி. இந்த இன்னும் ஓடுது இங்கே வேறு. நானோ பார்த்தோன்னே பயப்படுதுண்ணா. என்னண்ணா பயப்படாது, கெடாய்க்கான ஏமாந்து வந்துச்சுன்னா மாட்டிடுறேன் நம்மளை. வலையை பார்த்தீங்கன்னா இவங்களே வாங்கி ஒரு கொசு வலை மாதிரி பேஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
நாங்களே கோர்த்து
இந்த மாதிரி குழிகளை அரிக்கிறதுக்கு பாருங்கள் எப்படி செய்யணும். இது எப்படிண்ணா ரெடி பண்ணீங்க?
வலையை வாங்கிங்க.
ம்
அந்த லாஸ்ட் எண்டு இருக்குல்லங்க, அது ஃபுல்லாக கோர்த்துருக்கோம்.
ஆமாண்ணா. ஆ
கோர்த்து லாஸ்ட் எண்டில் கட்டியிருக்கோம்.
கொசு வலை மாதிரியே பண்ணிட்டீங்க. இங்கே விரித்து காட்டுங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி அகலம் இருக்குது.
பத்தடி அகலம் இருக்குங்க. பத்தடி அகலம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க இதேவே ஒரு தொட்டில் மாதிரி கொசு வலை மாதிரியே பண்ணிட்டாங்க. அரிக்கிறதுக்கு நல்லா இருக்குல்லண்ணா?
ஆ அடிக்கிறது
அரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இதில் தான் அரித்து பிடிச்சிருக்காங்க. இதாக பிடிச்சி வச்சுருக்காங்க ஆல்ரெடி மீன். பாருங்க, இது இதுலேயும் பிடிச்சி வச்சுருக்காங்க பக்கெட்டில். இங்கே பாருங்க, இது இதுக்குள்ளேயும் பூரா ஜிலேபி மீன் தான் இருக்குது. இருங்க எடுத்து காட்டுறேன். இங்க பாருங்க, இதுலேயும் ஃபுல்லாக ஜிலேபி மீன் தான் பிடிச்சி வச்சுருக்காங்க.
ஏ நாளைக்கு டிவில எல்லாம் தெரியலடா.
இது பாருங்க, இந்த பூரா ஜிலேபி மீன் தான் இதுலேயும் பிடிச்சி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் இதுலேயும் மீன் தான், இதுலேயும் மீன். மெதுவாக கொண்டு போகலாம்ண்ணா, ஒன்றுமே தப்பிக்காது ரெண்டுக்கு.
எங்கண்ணா?
போயிடப்போ இங்கே வந்து அப்படியே இரு. இரு அவங்க இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. அப்படி கொசு இங்கே
எந்த வலையடா போட்டு வைக்க சொன்னேன்?
எனக்கு என்ன கொஞ்சம்
ஏன்டா
இதே அரை பை நிறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிப்போம். பிடிச்சிட்டு கடைசியில் காட்டுறேன் அவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு உங்களுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சவங்க ஃபுல்லாக பிடிச்சிருப்பாங்க இருந்ததெல்லாம். டைம் லேட்டு. ஆனால் பெரிய சைஸில் விரால், ஆனால் மீடியம் சைஸ் குட்டிங்க நிறைய இருக்குது. பாருங்க விரால் மீன் குட்டி பிடிக்க முடிய மாட்டேங்குது, வழுக்குது. பாருங்க விரால்.
இதில் தான் அவன் கொடுத்துருக்கானே, அவர் கணத்துல போய் இது பண்றாராம். ஐயா இந்த நீ போய் போட்டு வரலண்ணா. ஆ என்னது?
இருங்க பார்க்கலாம், கொட்டுதுங்க பார்க்கலாம். நீங்களும் பூரா குட்டி குட்டி மீன்றது பெரிய மீன் வரைக்கும் பிடிச்சிருப்பீங்களான்னு தெரியுது. ஜிலேபி எல்லாமே
ம்.
பாருங்க, குட்டி மீன்றது பெரிய மீன் வரைக்கும் எல்லாமே பிடிச்சிருக்காங்க.
பொ பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
அதான் ம் குட்டி மீன் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குமாமா தம்பி சொல்கிறாப்புல.
குட்டி மீன் பொரிக்கிறதுக்கு.
இந்த ஆ ஃபஸ்ட்டே வந்திருக்கேன் இல்லை, டைம் மீறினங்காட்டி ஃபுல்லாக எல்லாம் அரிச்சிட்டாங்க இருக்கிற மீனெல்லாம். நான் நம்ம எவ்வளோண்ணா பிடிச்சிருக்கோம் அதையும் எடுத்து போடுண்ணா. வரண்ணா வாடா. நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாரு. நம்மளுக்கு இன்றைக்கி நிறைய மீன் கிடைக்கல.
பத்து இருபத்தஞ்சு பேர் பிடிச்சிருந்தாங்க.
இத்தனை பேர் பிடிச்சாத ஆள் கொஞ்சம் கிடைக்குதுல்லண்ணா. ம் பரவாயில்ல, ஏதோ வந்ததுக்கு. சரி போகலாமா? கிளம்பிட்டாங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு இப்போ காமிக்கிறாங்க நம்மளுக்கு. பூரா ஜிலேபி தான், பூரா சேத்தோடு இருக்குது.
ம்.
அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பூரா ஜிலேபி மீன் தான் பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் தண்ணி கொண்டு விட்டா
ம். ம். கையெல்லாம் சரி.
காமிக்கிறேன். இப்போ தெரியுதா கிளியரா? தெரியுதுல்ல தம்பி?
ம், சரிங்க.
வண்டி சாவிங்க.
வண்டியிலையா?
பாருங்க, தண்ணி ஊற்றி விட்டங்காட்டி கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். பூரா ஜிலேபி மீன் தான், ஹைப்ரிட் ஜிலேபி.